உறக்கம் இரவு உறக்கம் எதை தேடிடும்? இரவு உறக்கம் எதை தேடிடும்? குழந்தையில் பால்மடி தேடிடும். குழந்தையில் பால்மடி தேடிடும். வளர்ந்ததும் தந்தையின் அணைப்பினை தேடிடும். வளர்ந்ததும் தந்தையின் அணைப்பினை தேடிடும். வாலிபம் வந்ததும் தோன்றிடும் கனவு கன்னியின் ஏக்கத்தை தேடிடும். வாலிபம் வந்ததும் தோன்றிடும் கனவு கன்னியின் ஏக்கத்தை தேடிடும். கல்யாண வயது வந்ததும் இரவு பகலாய் பளிச்சிட விழித்தே உறக்கத்தை தேடிடும். கல்யாண வயது வந்ததும் இரவு பகலாய் பளிச்சிட விழித்தே உறக்கத்தை தேடிடும். இல்வாழ்க்கையில் இரவினில் துணையின் பசிதனை தேடிடும். இல்வாழ்க்கையில் இரவினில் துணையின் பசிதனை தேடிடும். இரவில் மழலைச் செல்வம் அழுகையில், இரவில் மழலைச் செல்வம் அழுகையில் உறக்கம் தொலைந்தே தேடிடும். உறக்கம் தொலைந்தே தேடிடும். முதியோர் வயோதிகர்கள் நிரந்தர உறக்கத்தை தேடிடும். முதியோர் வயோதிகர்கள் நிரந்தர உறக்கத்தையே தேடிடும். உறக்கமே வாழ்வினில் உயர்தரம். உறக்கமே வாழ்வினில் உயர்தரம்.